தமிழ் முறைப்படி தமிழில் மந்திரங்கள் ஓதி அடியமங்கலம் கிராமத்தில் செல்வ விநாயகர் ஆலயத்தில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற திருநெறிய திருந்தமிழ் திருக்குட நீராட்டு பெருவிழா எனப்படும் கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ள அடியமங்கலம் கிராமம். இங்கு பழமையான செல்வ விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்திற்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு திருக்குட நீராட்டு பெருவிழா எனப்படும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர் கடங்களை வைத்து தமிழில் திருநெறி திருவாசகம் தேவாரம் பாடி யாகம் செய்யப்பட்டது. பின் வான வேடிக்கை நடைபெற மேளதாளம் முழங்க புனித நீர் கடங்களை சிவாசாரியார்களும் ஓதுவார்களும் தலையில் சுமந்து ஓதுவார்கள் தேவாரம் திருவாசகம் தமிழில் பாட கோவில் விமானத்திற்கு கொண்டு சென்றனர். பின் தமிழில் மந்திரங்கள் ஓதி விநாயகர் அகவல் கூறி திருக்குட நீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இந்த தமிழில் நடைபெறும் கும்பாபிஷேகத்தை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.